அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனம் ராசியில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கிய கிரக மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க குரு பெயர்ச்சி இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் உங்களுடைய மீனராசியை எப்படியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சிகளோட தாக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக மீன ராசியில் சூரியனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது பங்குனி மாதம் அது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வெளிச்சத்தையும் கொடுக்கும். சூரியன் உங்களுடைய நான்காம் வீடான மிதுனத்திற்கும் பெயர்ச்சி ஆகும்போது குடும்ப விஷயங்களையும் வீடு மற்றும் சொத்துக்களையும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சூரியன் உங்களுடைய ஏழாம் வீடான கன்னிக்கு வரும்போது திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். பொதுவாக சூரியனின் பெயர்ச்சி உங்களுடைய ஆரோக்கியம், அந்தஸ்து மற்றும் உறவுகளை பாதிக்கலாம். அடுத்ததாக செவ்வாயின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். செவ்வாய் சுமார் நாற்பத்தைந்து நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அது உங்களுக்கு கூடுதல் ஆற்றலையும் உறுதியையும் கொடுக்கும். சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படலாம். செவ்வாய் உங்களுடைய எட்டாம் வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் எதிர்பாராத தடைகளையும் கவனம் தேவைப்படும். செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீடான தனுசுக்கு வரும்போது வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும். பொதுவாக செவ்வாயின் பெயர்ச்சி உங்களுடைய செயல்பாடு, தைரியம் மற்றும் வேலை விஷயங்களை பாதிக்கலாம். அடுத்ததாக கிரக பெயர்ச்சி பலன்களின் புதனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். புதன் அடிக்கடி பெயர்ச்சி ஆவார். ஒரு ராசியில் சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் வரை இருப்பார். புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய பகுத்தறியும் திறன் மேம்படும். தகவல் தொடர்புகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். புதன் வக்கரமடையும் காலங்களில் தகவல் தொடர்புகளில் சில குழப்பங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். புதன் உங்களுடைய ஒன்றாம் வீடான மீனத்திற்கும் நான்காம் வீடான மிதுனத்திற்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக புதனின் பெயர்ச்சி உங்களுடைய அறிவு, கல்வி மற்றும் தகவல் தொடர்புகளை பாதிக்கலாம். அடுத்ததாக மீன ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய கவர்ச்சிகள் அதிகரிக்கும். உறவுகளில் இனிமை கூடும். சுக்கிரன் வக்ரமடையும் காலங்களில் உறவுகளிலும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரன் உங்களுடைய மூன்றாம் வீடான ரிஷபத்திற்கும் எட்டாம் வீடான துலாம் ராசிக்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுடைய காதல், திருமணம் மற்றும் சுகபோக விஷயங்களை பாதிக்கலாம்.
மீன ராசியில் அடுத்ததாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ராகுவும் கேதுவும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார்கள். இவர்கள் எப்பவுமே வக்ரகதியில் தான் போவார்கள். இவர்களுடைய பெயர்ச்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை கண்ணோட்டத்திலும் கர்ம வினைகளிலும் மாற்றங்கள் வரலாம். தற்போது ராகு உங்களுடைய ஒன்றாம் வீடான மேசத்திலும் கேது ஏழாம் வீடான துலாமிலும் இருக்கார்கள். இவர்கள் பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உறவுகள், கூட்டாண்மைகள் விஷயங்களில் மாற்றங்கள் வரும். அடுத்ததாக மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சனி பகவான் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருப்பார். அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய வேலை, பொறுமை மற்றும் வருமானத்தை பாதிக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதி என்பதால் அவர் ஒரு வருடம் ஒரு ராசியில் இருப்பார். அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை ஆழமாக பாதிக்கும். குரு பெயர்ச்சியை பற்றி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். மீன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியின் போதும் பொதுவான பலன்கள் மாறுபடலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி பலன்களை வேறுபாடுகளும் இருக்கலாம். எந்த கிரக பெயர்ச்சியாக இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் நல்லது. மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். கிரக பெயர்ச்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள். உங்களுடைய உள்ளார்ந்த ஞானத்தை நம்புவது ரொம்பவும் முக்கியமாகும். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.